ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஏன் இத்தனை நாள் வந்து வீடியோ போடவே இல்லை, என்னாச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. என் வாய்ஸை பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட யூடியூப் சேனல் ஆரம்பித்து இது வரைக்கும் நான் ஒரு வாட்டி கூட இந்த அளவுக்கு ஒரு பிரேக் வந்து விட்டதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாள் ஆயிடுச்சு நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணி, எந்த அப்டேட்டுமே இல்லை. இன்ஸ்டாலையாக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எதுலேயுமே நான் வந்து ஆக்டிவாகவே இல்லை. ஏன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து நேட்டிவ் வந்து போயிருந்தோம், ஃப்ரெண்டோட பேபி ஷவருக்காக. ஸோ ஃபங்க்ஷன் போயிட்டு நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு ரிட்டன் ஊருக்கு வரும்போது நல்லா தான் இருந்தேன். எனக்கு ஒன்றுமே நல்லா தான் இருந்தேன். லைட்டாக வந்து ஃபீவரிஷ் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு ஃபீவராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மாமாட்ட சொல்லி, மாமா அந்த டோலோவும் சிட்ரசின் வாங்கி கொடுமாமா. ஏன்னா அந்த டோலோ போட்டு சிட்ரசின் போட்டோம் அப்படின்னா எப்போவுமே எனக்கு வந்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சேன் அப்படின்னா நார்மல் ஆயிடுவேன். ஒரு ஃபீவரிஷாக இருக்கும், டோலோ போட்டு கூடவே ஒரு சின்ன குட்டி தூக்க மாத்திரை போட்டு தூங்கினேன் அப்படின்னா நல்லா நார்மல் ஆயிடுவேன். ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுமாமான்னு சொன்னேன். மாமா வந்து ஊர்லேருந்து வரும்போதே வந்து ஏதோ ஒரு இடத்துல, ஆமாம் திருச்சி தாண்டி சமயபுரம் அந்த டோல் கிட்ட வந்து நிப்பாட்டி வாங்கி கொடுத்தாரு. நானும் மாத்திரை வாங்கி போட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டு ஹாட் வாட்டர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஒரு டீ கடையில் நிப்பாட்டி ஹாட் வாட்டர் வாங்கி கொடுத்தாரு. நானும் மாத்திரை வாங்கி போட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் கரெக்டாக வந்து விழுப்புரம் வரும்போதெல்லாம், உளுந்தூர்பேட்டை அந்த டோல் கிட்ட வரும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தூங்கிட்டேன். ஏன்னா தூக்கும்போது நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி குளிர் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குளிர் காய்ச்சல் வரும்ல, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ஜஸ்வி கன்வி போத்திருந்த போர்வையெல்லாம் எடுத்து எனக்கு போத்தி விட்டு, குழந்தைங்க போர்வையே இல்லாமல் அது எனக்கு செம்ம, ஏன்னா என்னால் கண்ட்ரோல் பண்ண, ஏசிலாம் ஆஃப் பண்ணி ஃபுல்லாக க்ளோஸில் தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் குளிர் நடுக்கும். ஸோ அப்படியே விட விட நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து வீடு வந்தோடனே மாமா வந்து எழுப்பி விட்டாரு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டேன். என்ன இருக்கும் படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் எப்படி வந்து கன்விகா ஜஸ்விகாலாம் எல்லாத்தையும் மாமா எப்படி வந்து வீட்டில் கூட்டி வந்தாரு, லக்கேஜ்லாம் எப்படி எடுத்து வச்சாரு, நைட்டு எடுத்து வச்சாரா காலைல எடுத்து வச்சாரா எதுவுமே தெரியல. அடுத்த நாள் மண்டே ஜஸ்வி குட்டி வந்து ஸ்கூல் வந்து போகணும். ஸோ காலைல சுத்தமாக என்னால் எந்திரிக்கவே முடியல. என்னடா ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கடையில் ஒரு 2:30 மணிக்கு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு வந்து படுத்துட்டேன். ஏன்னா ரெஸ்ட் ரூம் போகும்போது எனக்கு தெரியும் நமக்கு நல்லா ஃபீவர் வரப்போகுது, அந்த ஒரு நமக்கு தெரியும்ல ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருக்கும்ல. நான் அதிலே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் எதுவும் நல்லா ஃபீவர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தூங்கினோடனே காலைல மாமா எந்திரிச்சு போனால் நான் வந்து அவர் தான் மாமா எப்போ ஒயிட் ரைஸ் வைப்பாரு, நான் வந்து பாப்பாவுக்கு ஏதாவது அந்த கலந்து கொடுக்குறது ஏதாவது பண்ணுவேன். நான் நல்லா தூங்கின நாள் மட்டும் ஒயிட் ரைஸ் வச்சு கொடுப்பாரு. போனால் நான் அரிசி ஊற வச்சுட்டேன், ஒயிட் ரைஸ் வேணா வைக்கட்டுமா அப்படின்னு கேட்டார். இல்லை ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் சொல்லு போனான்னு சொல்லிட்டு அப்பதான் தொட்டு பார்க்குறோம், செம்ம ஃபீவர். ஃபீவர்னு சொன்னோடனே அப்போ தான் நான் சொல்கிறேன், மாமா என்னால் முடியல மாமா, நீ அவளுக்கு இது மாதிரி வந்து இட்லியை வாங்கி கொடுத்துரு, அவள் வந்து கேண்டீனில் கூட வாங்கிக்கிட்டோம், மதியம் லஞ்ச் கூட வாங்கிக்கிட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி வாங்கி கொடுத்துருமாமான்னு சொல்லிட்டு இட்லிலாம் மாமா வாங்கி கொடுத்து அவரே ஜஸ்வி குடி குளிச்சு விட்டு அவளே ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அவர் அனுப்பி விட்டார். அனுப்பி விட்டுட்டு நான் வீட்டில் தான் இருந்தேன். வீட்டில் இருக்கும்போது கன்விகாவும் வீட்டில் தான் இருந்தா. நான் நல்லா தூங்கிட்டு தான் இருந்தோம். கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 3, 3:30 மணி இருக்கும். 3:30 மணி இருக்கப்ப என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. 3:30 மணிக்கு ஜஸ்விக்கு ஸ்கூல் பிக்கப் பண்ணணும், போயே ஆகணும். என்னால் எந்திரிக்கவே முடியல. கால் பண்ணி, மாமா என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல, ரொம்ப ஃபீவராக இருக்குது, நீ வந்து பாப்பா பிக்கப் பண்ணின்னு சொன்னேன். சரி அவளும் சரி நான் பிக்கப் பண்ணிடுறேன் போனேன்னு சொல்லிட்டு அவரும் பிக்கப் பண்ணேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. இதில் என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த டே ஃபுல்லாக ஒன்றும் அந்தளவுக்கு தெரியல. அன்னைக்கு நைட்டு கரெக்டாக மண்டே அன்னைக்கு நைட்டு செம்ம ஃபீவரு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த கொரோனா வந்தால் எப்படி இருக்கும், இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே சளி கட்டிட்டு அப்படியே வாய்ஸே ஒரு மாதிரி இருக்கும், கட்டிட்டு அப்படியே செம்ம த்ரோட் பெயின். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து த்ரோட் பெயினை கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிப்பேன். அட் the same time வந்து ஃபீவர் கூட ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் வச்சுக்கோங்க. இந்த உடம்பு வலி, கை கால் வலி, கை கால் குத்தல் சத்தியமாக முடியலங்க. அப்படியே ஒரு முட்டிக்கு கீழே சரியான வலி, மாமா சுத்தமாக முடியவே இல்லை மாமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், இப்போ இதுக்கடையில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் வந்து ஃபீவர் ஆயிட்டேன். என் பக்கத்துல என் கையிலேயே கன்வி படுப்பா. ஏன்னா வந்து ஜஸ்வி ஸ்கூல் போயிட்டால அவளுக்கு வரல ஃபீவர். என் பக்கத்துலேயே கையிலேயே கன்வி படுத்தனால கன்விக்கு ஃபீவர் ஆயிடுச்சு. கன்விக்கு ஃபீவர் ஆனே மாமா என்ன பண்ணிட்டாரு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயின்னு சொல்லிட்டு கன்வியை வந்து ஜஸ்வி ஸ்கூல் போயிட்டு வந்து நல்லா தான் இருந்தா. கன்வியை மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து அவர் மாமா விட்டுட்டாரு. என்னைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் நார்மலாக ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல் வீட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கே போனேன். அங்கே வந்து பூட்டிட்டாங்க, க்ளோஸ் டைம் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ண நைட்டு வந்து 9:30 ஆயிடுச்சா, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு அங்கே போன போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, உள்ளே போன உடனே ஃபர்ஸ்ட் வந்து அதாவது மாமா என்னை கைத்தாங்களா கூட்டிட்டு போனாரா இல்ல வீல் சேர் வச்சு கூட்டிட்டு போனாரா எதுவுமே ஞாபகம் இல்லை. அவன் போனோடனே காசு மட்டும் தான் அந்த ஒரு மைண்ட் செட் இருந்திருப்பாங்க போல. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா, போனே மொதல் ஊசி போடணும், ஊசி போடலையா இல்ல வந்து மாத்திரையாவது இதாவது எழுதி கொடுக்கணும், எதுவுமே பண்ணல. போனோடனே உங்களுக்கு பிபி லோவா இருக்கு, மொதல் பிபியை ஹை பண்ணணும், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரிப்ஸ் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் இருக்குங்க எனக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி பிபி எல்லாம் வந்து ஹை பண்ணி, அதுக்கப்புறம் பிபி வந்து ரொம்ப லோவாயிடுச்சு. எனக்கு அப்பதான் தெரியும், நான் ஃபீவரிஷாக இருக்கட்டும் இப்போ நார்மல் டைம்லாம் இருக்கும் போதே பிபி வந்து பிபி இருக்கா எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக நார்மலாக இருக்கும் போதே தலை சுற்றும், அப்படியே அப்படியே ஒரு இடத்துல நிற்கும் போது இப்படி தலை சுற்றும், அப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிடுவேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க உங்களுக்கு லோ பிபி இருக்குது, ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் இருந்தால் ஒன்று லோவாக போயிடுது, இல்லைன்னா ரொம்ப ஹையாக போயிடுது, உங்களுக்கு அந்த கரெக்டான அந்த இதுலேயே இருக்க போகிறது பிபி அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிபி ஹை பண்ணிட்டு கையில் என்ன மூடி வச்சிருந்தாங்க, பிபி ஹை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி விட்டாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றி முடிச்சோடனே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் போர்வை இழுத்து அவங்களே போத்தி விட்டு நல்லா தூங்கிட்டேன். எனக்கே தெரியல, நல்லா கிட்டத்தட்ட ஒரு மணி 1:30 மணி இருக்கும் நைட்டு, 1:30 மணி 2 மணி டிஸ்சார்ஜ் ஆகி நான் வீடு ஹாஸ்பிட்டல் வெளியே வரும்போது நல்லா தூங்கணும்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வேர்த்து ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன். ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வேர்த்து ஒளி ஸ்வெட் ஆகி நல்லா செம்மையாக ரெக்கவர் ஆகிட்டேன். டாக்டர் வந்து நல்லா இருக்காம நல்லா இருக்கும் சூப்பராக இருக்க வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து அங்கேயே அந்த அந்த 2 டேஸ் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலே வந்து அட்மிட் ஆயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி போனோம். ஆனால் வந்து அட்டெண்டர் வந்து கூட இருக்கணும்ல, ஜஸ்விக்கும் காய்ச்சல், கன்விக்கும் காய்ச்சல், அட் the same time வந்து எனக்கும் காய்ச்சல். ஸோ மாமா வந்து எங்கள் 3 பேர்த்தையும் பார்ப்பாரா இல்லை வந்து அவரையும் பார்க்கணும்ல, குழந்தைங்களையும் பார்த்துட்டு என்னையும் பார்க்க கஷ்டம் இல்லை ஒரு ஆளால. அதனால எங்கள் மாமியார் வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு தான் மாமியார் ஊர்லேருந்து கிளம்புனாங்க. ஸோ விடிய காலம் மாமியார் வந்ததுக்கப்புறம் நம்ம போய் அட்மிட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். அடுத்த நாள் காலைல தூங்கி எழுந்துச்சு. சீரியஸாக மொதல் நாளை விட ரெண்டாவது நாள் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. செம்ம பெயின். எங்கள் மாமியார் இந்த ஹீட் பேக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த பேக்கெல்லாம் எடுத்து காலில் ஒத்தரம் கொடுக்குறாங்க. ப்ரஷ் பண்ணவும் முடியல, வாய் ஃபுல்லாக சரியான கசப்பு. நான் 2 குழந்தை பிறந்துச்சு. 2 குழந்தைக்கு நான் யாரையுமே டிபெண்ட் பண்ணவே இல்லை. நானே எல்லாமே எனக்கு தேவையான எல்லாம் நானே பண்ணிட்டேன். அந்த பெயின், அந்த அட் the same time வந்து சாப்பாடு எல்லாமே நானே எப்படி சொல்றது, பெயின்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் வந்து 2 குழந்தைங்க உங்களுக்கு தெரியும்ல, பெயின்லாம் வந்து நார்மல் டெலிவரிலாம் பெயின்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நான் இருக்கேன் மாமா, நீ கவலைப்படாத, எனக்கு வலி இல்லை வலி இல்லைன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த அளவுக்கு கான்ஃபிடண்டா இருந்தேன் நான். இந்த காய்ச்சல் என்னால் சுத்தமாக கான்ஃபிடண்டா இருக்க முடியல. செம்ம அப்படியே மயக்கமாயி ப்ரஷ் பண்ணவும் முடியல, வாய் கொப்பளிக்க முடியல, மகுல தான் வாய் கொப்பளிச்சு ப்ரஷ் பண்ணி எல்லாம் அப்படியே படுத்த படுக்கவே கிடந்துட்டு. ஏன்னா கண்ணே திறக்க முடியல, அப்படியே கிருகிருன்னு சுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போ மாமான்னு சொல்ல, மாமான்னு சொல்ல நேற்று நைட்டு தானே ஹாஸ்பிட்டல் போனோம், இன்னைக்கு ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போகலாம், எங்கள் ஆஃபீஸ் டைம்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. செம்ம மழை வேறு, சென்னையில் அவ்வளோ மழை உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரியான மழை வேறு செவ்வாய்க்கிழமை நல்ல மழைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், சரி வேற வழி இல்லையே, வேற நம்மளா கதைக்காகும்னு சொல்லிட்டு ராசமாய்க்கு தோளில் கைப்பட்டு கூட்டி போனாங்க. கரெக்டாக மாமா அப்பதான் கார் எடுத்தாரு போல, நான் மாமா காரில் போய் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டே நீ அட்டெண்டர் நீ வரே கூட வேணாம், நான் அட்டெண்டர் இல்லாமல் கூட பார்த்துக்கிறேன், நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயே தீரும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அங்கே போனோன்னே அவங்க என்ன கேட்டாங்க, ஒன்றுமே கேட்கல, ட்ரிப்ஸ் போடவா இன்ஜெக்ஷன் போடவா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இன்ஜெக்ஷனே போடுங்க அப்படின்னு சொன்னேன். இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சா உங்களுக்கு பிபி ரொம்ப லோவாக இருக்குது, ட்ரிப்ஸ் போட்டுக்கலாம் எதுக்கும் அப்படின்னாங்க. இல்லை நான் ஈவினிங் வந்து ட்ரிப்ஸ் போட்டு சொல்லிட்டு ஊடுவாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா நிஜமாவே வந்து ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா ஆச்சு, 100 ரூபா தான் ஆச்சு. அண்ட் வந்து இந்த மருந்து அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்களா அது அந்த இதுக்கு மட்டும் தான் 250 ரூபா சம்திங் ஏதோ ஆயிடுச்சு. வீட்டுக்கு கரண்ட் வரும்போது நல்லா கேட்டுக்கோங்க, மணி 12 மணி, 12 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் தூங்கினேன். நல்லா தூங்கினேன், வேர்த்து ஒழுவ நல்லா 2-3 பெட்ஷீட் போட்டு நல்லா வேர்த்து ஒழுவ தூங்கினேன். தூங்கி எழுந்திரிச்சு ரெக்கவர் ஆயிட்டேங்க. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 3 டேஸ் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சுத்தமாக அந்த ஃபீவர் இஷ்யூ வந்து கிடையாது. பட் என்ன இருந்துச்சு அப்படின்னா 2 நாளைக்கு வந்து வாய் கசப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அந்த சளி இந்த இடத்துல இருந்தது ஒரு மாதிரி கரகரப்பா, இன்னமுமே அந்த இருமல் இருக்கு, சளி அடிக்கடி வந்துட்டே இருக்கும், அது மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு இருந்தது என் கையிலேயே ஜஸ்வி படுப்பாளா, கன்வி படுப்பாளா, கன்விக்கு வந்துச்சு. கன்வில இருந்து ஜஸ்விக்கு ஒட்டி, ஜஸ்வில இருந்து அவங்க அப்பாவுக்கு ஒட்டி, இப்போ ஃபைனலாக அவங்க அப்பாவுக்கு இந்த காய்ச்சல் வந்திருக்கு. ஸோ டாக்டர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா 7 நாளைக்கு இந்த ஃபீவர் இருக்கும், 5 டேஸ்க்கு இந்த ஃபீவர் இருக்கும், 2 நாளைக்கு 3 நாளைக்கு மேலே இருந்தால் மட்டும் வாங்க, அப்பதான் வந்து பிளட் டெஸ்டே கூட எடுக்க முடியும், இல்லாட்டி எதுவும் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் சொல்றாங்க எல்லாருமே. சரி ஓகேன்னு எனக்கு கொடுக்குற மாதிரி மாமா கொடுத்து மாமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து ரெகுலராக வந்து ஃபீவர் நிறைய நிறைய பேர் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த டைம்ல நிறைய பேர் எனக்கு சொன்ன விஷயம் ரெமெடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, தொண்டை கரகரப்புக்கு வந்து அந்த நெய் இருக்குல்ல, நெய்யில வந்து ஒரு 4-5 பல்லு கிராம்பு போட்டு சூடு பண்ணி கிராம்பை எடுத்துட்டு அந்த நெய்யை வந்து குடிக்க சொன்னாங்க. அது சளி தொண்டை கரகரப்பு அதெல்லாம் சரியா போகும் அப்படின்னாங்க. அண்ட் இந்த காய்ச்சலுக்கு மெயினா வந்து பப்பாளி இலை இருக்குல்ல, அந்த பப்பாளி இலையை பிச்சு போட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதை குடிங்க, காய்ச்சல் வந்து சரியாகும் அப்படின்னாங்க.
ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஃபீவர் நிறைய பேத்துக்கு வந்துட்டு இருக்கு, சளி நிறைய பேத்துக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களாம் வந்து இந்த ரெமடியாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. இத்தனை நாள் நான் வீடியோ போடாததுக்கு இதான் ரீசனு. ஸோ நிறைய பேர் வந்து என்னாச்சுக்கான்னு சொல்லிட்டு யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் அப்டேட் கேட்டே இருந்தீங்க. ஏன்னா என்னால் சுத்தமாக மொபைலே எடுக்கலையா பாருங்க, அதுதான் உண்மை. மொபைலே சுத்தமாக தொடவே என்னால் முடியல. என்னால் ஜஸ்வி எங்கே படுத்திருக்கா, கன்வி என்ன பண்ணுறா, யார் என்ன, அதை பற்றி யோசிக்க கூட என்னால் முடியல. அந்த அளவுக்கு நான் ஃபீவரில் ரொம்ப மயக்கம் போகிற அளவுக்கு போயிட்டேன். அண்ட் நான் டாக்டர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிபி வந்து ரொம்ப லோவாக இருக்குது, இல்லை ரொம்ப ஹையாக இருக்குது, அது மட்டும் கரெக்டாக அந்த இதில் கொண்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அது லோ பிபி எனக்கு இருக்கா, ஹை பிபி எனக்கு இருக்கான்னு எனக்கே தெரியல. ஸோ இத்தனை நாள் வீடியோ போது தெரியுது. இனிமேல் ரெகுலராக நான் வந்து வீடியோ போட வந்து ட்ரை பண்ணுறேன். Until then, take care, bye.